எப்பா எத்தனை தடைய தாண்டி வர வேண்டியதா இருக்கு இந்த கோழிகளை பிடிக்க. ஆஹா, ஆனா வந்ததுக்கு செம கோழி எல்லாம். தீபாவளிக்கு ஒரு கலெக்ஷன் பாத்துடலாம். இதுங்களை அள்ளிட்டு போனா. இதோ வரேன் வரேன், எல்லாரையும் தூக்கிட்டு போயிடுறேன். இருங்க இருங்க, பொழுது விடியதுக்கு முன்னாடி எல்லா கோழியும் தூக்கிட்டு போயிடணும்பா. எத்தனை கோழி முடியுதோ அத்தனை கோழியும் தூக்கிடணும். மெதுவா பதுங்கி உள்ள வந்தாச்சு. என்ன அதுங்க நம்மள கவனிக்கல. ஒரு பெரிய கோழிய பார்த்து பிடிப்போம். இந்த பச்சையை பிடிக்கலாமா? பச்சையும் கொஞ்சம் பெருசாதான் இருக்கு. கையில எதுவுமே மாட்ட மாட்டேங்குது. இதுங்க வேற கத்தி காட்டி கொடுத்துரும் போல. என்ன கத்து கத்துது. இதுங்களை அமைதியாக்கி நான் பிடிக்கிறதுக்குள்ள யாரும் வந்துருவாவோ போலயே. கையில மாட்டுறதை பிடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஷோ, இருட்டுல கண்ணும் தெரிய மாட்டேங்கி. ஐயோ, ஏதோ ஒரு கோழியை பிடிச்சிருக்கேன், எந்த கோழியை பிடிச்சிருக்கேன்னு வேற தெரியல. கையை விட்டு நழுவுதே. ஏ ஏ பறந்துடாத ஏய். அப்படியே இன்னொரு கோழியும் வசமா மாட்டிக்கிச்சு. இது கிடைச்சதே பெரிய விஷயம். இதை அமுக்கிட்டு எப்படியாவது ஓடிடணும் தப்பிச்சு. யார் கையிலயும் மாட்டிடக்கூடாது. மாட்டினா அவ்வளவுதான், துவம்சம் பண்ணிடுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், என் கோழிகளெல்லாம் பார்த்தீங்களா? காலையிலே எவ்வளோ ஜாலியாக மேய்ஞ்சிட்டு இருக்குன்னு. இவங்களுக்கு நிறைய இன்னும் இறை போடுவோம், அப்பந்தான் ஜாலியாக மேயும்.
டேய் விக்கி, ஒண்ணு கவனிச்சியா? ஒன்ட்டு அஞ்சு கோழி உண்டு, இங்க மூணு கோழி தான் நிக்குது, மிச்சம் ரெண்டு காணும். பிங்க்கும் எல்லோவும் காணும். கவனிச்சியா? எரை போட்டுட்டு இருக்க, நீ எரை போட்டது போதும், இந்த கோழி எங்கன்னு பாரு.
ஐயோ ஆமா, என் கூண்டுல தானே எப்பவும் அடைஞ்சு கிடக்கும். எங்க போச்சு என் செல்ல குட்டில ரெண்டும்? எங்க போச்சுன்னே தெரியல. யாரும் தூக்கிட்டு போயிருப்பாங்களோ? கூண்டுல தான் ஃப்ரெண்ட்ஸ் அடைஞ்சிருக்கும் என்னைக்குமே. காணாம போக சான்ஸே இல்லை. யாரும் தூக்கிட்டு போயிருந்தாதான் உண்டு. எப்படி போச்சுன்னே தெரியலையே என் ரெண்டு கோழி குஞ்சும்.
ஐயோ ஆமா, நம்ம ஊர்ல இப்பெல்லாம் கோழி திருட்டு அதிகமா நடக்குது. நானும் கேள்விப்பட்டேன். எங்க பாட்டி வீட்டுல கூட நிறைய கோழி திருடிட்டு போயிட்டாங்க. அவங்க தான் உன் கோழியும் தூக்கிட்டு போயிருப்பாங்க. போச்சு போச்சு, எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது?
என்னது, கோழியெல்லாம் திருடிட்டு போறாங்களா? அப்படி மட்டும் வந்து என் கோழி அவன் திருடிட்டு போயிருந்தான் அவனை சும்மாவே விட மாட்டேன். கண்டிப்பா என் கோழியை ஏன் திருடின இருந்து என் கோழியை திரும்ப வாங்கியே தீர்வேன். அவன் யார் என் கோழியை திருடிட்டு போறதுக்கு?
டேய் விக்கி, நீ ஒன்னும் ஃபீல் பண்ணாத. கண்டிப்பா வந்த திருடன் ஏதாவது ஒரு க்ளூவை விட்டுட்டு தான் போயிருப்பான். நம்ம நல்லா தேடலாம், ஏதாவது க்ளூ விட்டுட்டு போயிருக்கானான்னு. கண்டிப்பா எந்த க்ளூவா இருந்தாலும் அது சீக்கிரம் கிடைக்கும். அவனை நம்ம பிடிக்க தான் போறோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் நல்லா சேர்ந்து கோழி கூட சுத்தி சுத்தி தேடுங்க, கண்டிப்பா கிடைக்கும் ஏதாவது.
ஏய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் இங்க வாங்கப்பா, இங்க வாங்க. ஒரு செப்பல் கிடக்குது பாருங்க. இது யாரோட செப்பல்னு தெரியல. எங்க வீட்டுல யாருக்குமே இப்படி ஒரு செப்பல் கிடையாது. இது கண்டிப்பா வந்த திருடனோட செப்பல் தான். இந்த செப்பலை வச்சு எப்படி நான் அவனை கண்டுபிடிக்கிறேன் பாருங்க.
டேய் விக்கி சூப்பர் டா. இதை வச்சு நம்ம கண்டிப்பா அவனை கண்டுபிடிச்சிடலாம். எப்படி இந்த ஊரை கூட தாண்டி இருக்க மாட்டான். காலையில தான் வந்து திருடின மாதிரி இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சேர்ந்து ஒன்னா போகலாம். இனிமே இங்கேயே நின்றுட்டு இருந்தா டைம் வேஸ்ட் தான். அந்த திருடன் எஸ்கேப் ஆகி போயிடுவான்.
டேய் கோழி திருடா, செப்பலை விட்டுட்டு போய் வசமா மாட்டிக்கிட்டியா? இதோ உன்னை பிடிக்க வந்துட்டே இருக்கோம்.
ஹே, என்னப்பா நம்ம பாட்டு கிளம்பி வந்துட்டோம். எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அந்த திருடனை?
ஏய், நம்ம கையில ஒரு செப்பல் இருக்குது. இது எவ்வளவு பெரிய க்ளூ தெரியுமா? கண்டிப்பா மாட்டுவான் நம்ம கையில.
ஐயோ, ஒரு செப்பல் அந்த கோழி திருடின இடத்துலயே விட்டுட்டு வந்துட்டேன் போலயே. நடக்க கூட முடியல, தெத்தி தெத்தி நடக்க வேண்டியதா இருக்கு. இதுல வேற இந்த கோழியில வண்டியில ஏற மாட்டேங்குது. இதுங்களை ஏத்திட்டு கொண்டு போறதுக்குள்ள முடியல. இதுங்களே நம்மள மாட்டி விட்டுரும் போல. யாருங்க வண்டியில யாருங்க சீக்கிரம் ஒரு இடத்துல கிடக்குதா பாரு.
அதோ ஒரு செப்பலை போட்டு தெத்தி தெத்தி நடக்கிறான் பாருங்க, அவன் தான் திருடனா இருக்கும். வாங்க சீக்கிரம் அவன்கிட்ட போலாம்.
ஹலோ அங்கிள், ஏன் ஒரு செப்பலை போட்டுட்டு தெத்தி தெத்தி நடக்கிறீங்க? உங்களோட இன்னொரு செப்பல் எங்க? ஏன் அந்த செப்பலையும் போட்டு வர வேண்டியதானே? எதுக்காக அங்கிள் ஒரு செப்பல் போட்டிருக்கீங்க?
அதுவா தம்பி, எனக்கு கால்ல ஒரு பிரச்சனை. இது ஒரு மாதிரியான எக்ஸசைஸ், உனக்கெல்லாம் சொன்னா புரியாது. சரியா? கிளம்பு கிளம்பு.
ஓஹோ, திருடின இடத்துலயே அந்த செப்பலை போட்டு வர்றதுதான் உங்க பிரச்சனையா? நல்லா வசமா மாட்டினீங்களா? எங்க வீட்டுல கோழி திருடினது நீங்க தானே?
அதான் நல்லா பார்த்தாலே தெரியுதே, அதே செப்பல், மூஞ்ச வேற பாதி மூடி வச்சிருக்காரு, கண்ணை பரம் திரு திருன்னு முழிக்கிறாரு.
அதுலயே தெரியுது இவர் தான் இந்த கோழியை திருடி இருப்பார் கண்டிப்பா.
ஆமாடா விக்கி, கண்டிப்பா இவர் தான் திருடி இருப்பாரு, திருட்டு மொழியிலே தெரியுது.
ஆமா, எங்க வீட்டுல இருந்து திருடின கோழிலாம் எங்க?
ஹே ஹே நிறுத்துங்க. யாருக்கிட்ட இங்க வேலை பார்த்துட்டு இருந்தவன்ட்ட வந்து கோழி திருடன்னு. படிக்கிற வேலை எல்லாம் இல்லையோ உங்களுக்கு? போய் படிக்கிற வேலை இருந்தா பாருங்க. என்ன வந்து திருடனாம்ல.
ஓஹோ, அப்ப சார் திருடன் இல்லையோ? இப்ப முகத்துல இருக்க துணியை கலத்துனா தெரியும். முகத்துல இருக்க மாஸ்க கலத்துங்க கலத்துங்க. ஐயோ அங்கிள், நீங்களா? நீங்களா எங்க வீட்டுல உள்ள கோழியை திருடுனீங்க? ஏன் அங்கிள் இப்படி பண்ணீங்க?
டேய் டேய் தம்பி, வெளியே யாருக்கிட்டையும் சொல்லிடாதடா, நான் தான் உங்க வீட்டுல திருடினேன்னு. பொழப்பு எதுவும் இல்லாம திருட்டு வேலைக்கு வந்துட்டேன், யாருக்கும் தெரியாது. நீ சொல்லி மாட்டி விட்டுறாதடா. என்ன என்ன மன்னிச்சிருடா உன் கோழியை திருடினதுக்கு.
அதுக்காக திருடலாமா? இனிமையா திருந்த பாருங்க, இதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு தெரியாதா? இப்படி திருடி தான் சாப்பிடணுமா?
தப்பு தான்ப்பா, தெரியாம பண்ணிட்டேன். இனிமே கண்டிப்பா வேலை செஞ்சுதான் என் வயிற்று பொழப்ப நடத்துவேன். இப்படி திருடவே மாட்டேன். இனிமே நீங்க தான் வந்து என் அறிவு கண்ணை திறந்திருக்கீங்க.
ஓகே அங்கிள், நீங்க இப்ப திருந்தினதே பெரிய விஷயம். யார் வீட்டுல எல்லாம் கோழியை திருடுனீங்களோ அவங்க வீட்டிலேயே கொண்டு திரும்ப விட்டுருங்க. அப்பந்தான் அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. இப்படி திருடின கோழியெல்லாம் என்ன செய்ய போறீங்க? கொண்டு அவங்க வீட்டிலேயே விட்டுருங்க.
அதை தான்ப்பா பண்ண போறேன். அப்பந்தான் என் தப்ப உணர்ந்ததை நான் நிரூபிக்க முடியும். இதோ உன்னோட கோழியை வாங்கிட்டு போ. உன் கோழியை இப்பதான் வண்டியில ஏத்துனேன்.
ஏ, நான் ஆசை ஆசையா வளர்த்த கோழி மறுபடியும் என்கிட்டே வரப்போதா? ஐயா ஜாலி.
இந்தாப்பா உன்னோட கோழியெல்லாம் வாங்கிக்கோ. இதோ உன் கோழியெல்லாம் வந்துட்டு ஒப்படைச்சிட்டேன்.
ஏ, நம்ம கோழி குஞ்சு நம்ம கிட்டே வந்துடுச்சு.
டேய் விக்கி, உன் கோழி குஞ்செல்லாம் நம்மள பார்த்ததும் செம ஹாப்பி ஆயிடுச்சு. எப்படி அங்கங்கேயும் சுத்துது பாரு. வா, இத கோழி கூட்டுல விட்டுறலாம். விக்கி, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அவங்களையும் சேர்த்து விட்டுறடா, அப்பதான் ஹாப்பியா இருப்பாங்க. ஏய் எல்லாம் ஹாப்பியா எப்படி அங்கங்கேயும் ஓடிட்டு இருக்கு பாரு. சூப்பர் சூப்பர், ஜாலி ஆயிட்டாங்கப்பா எல்லாரும். இப்பதான் ஜாலியா இருக்கு அதுங்களை பார்க்கவே. இவ்வளோ நேரம் ஏதோ அழுதுட்டு இருந்த மாதிரி இருந்தது. இப்ப பாருங்களேன் எல்லாம் சேர்ந்து எப்படி சாப்பிடுதுன்னு. Super super.
ஏ என் செல்ல கோழி குஞ்செல்லாம் இப்பந்தான் பார்க்க அழகா இருக்கு. நான் உங்களை எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா? என்னமோ யார் தூக்கிட்டு போனாலும் யார் கூப்பிட்டாலும் எங்கேயும் போயிடக்கூடாது, சரியா? என் கூட இந்த வீட்டிலேயே தான் இருக்கணும் நீங்களும்.
ஷபா, இவங்களை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள எத்தனை சேசிங், எத்தனை ஃபைட்டிங். யபா, எப்படியோ கண்டுபிடிச்சிட்டோம்ல. காலையிலே இவங்களை காணாதது ரொம்ப பயந்துட்டேன்பா. இனிமே எல்லாரும் இந்த கூண்டுக்குள்ளேயே தான் இருக்கணும்னு. டேய் டேய் விக்கி, இங்க பாருடா, அந்த ரோசி மறுபடியும் வெளியே போறான் கூண்டை தாண்டி. இங்க பாரு, வெளியே வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கான். இப்படி வந்து மேய்ஞ்ச யாரும் தூக்கிட்டு தானே போவாங்க.
ஆமாடி, இதுங்க வெளியே தான் மேயுது. இதுக்காக நான் என்ன பண்ண போறேன்னா, எங்க அப்பாட்ட கேட்டு ஒரு கூண்டு கட்ட போறேன் பெருசா, வெளியேயே வராத மாதிரி. நான் உள்ளே வச்சு பார்த்துப்பேன். அப்பந்தான் அழகா இருக்கும் என் கூடயே வீட்டில். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்போ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.